ஐயனார் துணை நியூ பிரமோ ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. சோழன் வந்து இந்த பொண்ணுடைய மனசை நம்ம ரொம்ப காயப்படுத்துகிற மாதிரி இருக்குது, ஏமாத்துற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிலா வந்து ராகவ் கூட வெளியே போனது சுத்தமாகவே பிடிக்கல அவங்களுக்கு. அதனால வந்து கோவப்பட்டு, இப்போ பாருங்க நிலா, நீங்களாம் போகாதீங்க கூட அப்படின்ற மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் கூட வந்து நீங்கள் அந்த பொண்ணு கூட சுற்றுறீங்க அப்படின்னு ஏதாச்சும் கேட்குறேன்னா நான் போவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அந்த இடத்துல அவங்க எந்த ச இதுவுமே வந்து சோழன் சொல்கிறதே கேட்கறது இல்லை. அதுக்கப்புறமா சோழனுக்கு ஒரு கட்டத்தில் கோவம் வந்துடுது. நிலா கிட்ட கத்த ஆரம்பிக்கிறாங்க. சொல்கிறேன் இல்லை போகக்கூடாதுன்ட்டு, ஒரு டைம் சொன்னால் உங்களுக்கு கேட்காதா அப்படின்ற மாதிரி கத்திடுவாங்க. அப்போ நிலா ரொம்ப ஷாக் ஆகுதாங்க. அப்போ நம்மளோட சேரன் வந்துட்டு, என்னடா அந்த பொண்ணுக்கு அப்படி பேசிட்டு இருக்கேன்றாங்க. இல்லைண்ணா அவங்க வெளியே போகிறேன்னாங்க, அதான் போகக்கூடாதுன்னாண்டே, நீ மட்டும் எல்லா இடத்துக்கும் வெளியே போவ, அந்த பொண்ணு போகக்கூடாதா, என்ன நினச்சிட்டு இருக்கோம் மனசுல சோழா, நீ நடந்துக்கிறது சரியில்லை, நீ பண்ணிட்டு இருக்கிறது சரியில்லைன்றாங்க. நிலா இவ சொல்றதுக்குலாம் நீ அழுகாதம்மா, நீ போமா அப்படின்றாங்க. இல்லைண்ணே இவ ஏன் இப்படி பேசுறாரு அப்படின்றாங்க. இங்கே பாருமா, அவன் ஒரு லூசு பையன் அப்படிதான் பேசணும் சரியா, நீ போம்மா, ஒன்று நாங்கள் போய் என்ன சந்தேகப்பட போகிறோம், ஒரு ஓனர் ஒரு ஃப்ரெண்டு, அதுக்காக நீ போகிறல, நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுக்கிறாங்க. டே அது நிலாவுடைய பாஸ்டா, ஒழுங்கா இப்படி பேச, இனிமேல் இப்படி எல்லாம் அந்த பொண்ணுக்கிட்ட அனாவசியமாக பேசிட்டு இருந்தா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சோழனை பயங்கரமாக திட்டிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமும் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.